லாபத்தை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ வந்து அந்த கண்ணெல்லாம் கொடுத்தாங்கல்ல உங்களுக்கு, அந்த கண்ணு எப்படிங்க ஐயா ஃப்ரீயாக கொடுத்தாங்களா?
ஆமாங்க. ஃப்ரீயாக கொடுத்தது கவர்மெண்ட்டில், தமிழ்நாடு அரசு.
கவர்மெண்ட்டே வந்து அவங்களே வந்து உங்கள் நிலத்தை பார்த்துட்டு ஃபீல்டை பார்த்துட்டு இத்தனை ஏக்கரை வந்து நாங்கள் கண்ணு இறக்குறோம்.
ஆமாங்க.
அப்போது ஒரு 7 ஏக்கராக்கு எத்தனை கண்ணு ஐயா அவங்க கொடுத்தாங்க?
ஒரு ஏக்கராவுக்கு வந்து 54 கன்றுங்க ஒரு ஏக்கராவுக்கு.
ஒரு ஏக்கருக்கு வந்து 54 கன்று. இப்போ 7 ஏக்கரா கணக்கு பண்ணி உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க.
7 ஏக்கர். ஆமாங்க.
இப்போ அகலம் வந்து 30
30க்கு 30 டிஸ்டன்ஸ், 30 அடி கேப் இருக்கு.
அகலம். எப்படி பார்த்தாலும் வந்து 30 ஸ்ட்ரைட்டாக பார்த்தாலும் இருக்கணும், குறுக்க பார்த்தாலும் இருக்கணும், எப்படி பார்த்தாலும் அகலம் வந்து 30.
ஆமாங்க. ஆமாம், ஆமாங்க.
2க்கு 2 அகலம், ஆழமும் அகலமும் பள்ளம் இருக்கணும்.
ஆமாங்க. 2 அடி எல்லாம் ஒரே அளவு.
இருக்கணும். சரிங்க ஐயா. இப்போது அந்த கன்று வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் கொடுத்தாங்க. இப்போ அந்த கன்று நீங்கள் குழி தோண்டுறதுக்கு என்ன பண்ணீங்க? எதை மூலியமாக தோண்டுனீங்க?
லேபருங்களை வச்சே பண்ணிட்டேன். அதாவது கூலி ஆட்களை வச்சு நான் செய்துட்டேன்.
ஆளுங்களை வச்சு தான் பண்ணீங்க. இதுக்கு எவ்வளோங்க செலவு?